நாங்கள் இந்த மாதிரி யாரும் செய்யவும் இல்லாது போகவும் இல்லாது எங்களுக்கு அந்த மாதிரி நாங்கள் இருக்கட்டா நாங்கள் யாருக்கு விட்டு தான் போக வேலை இருக்கோம் வந்து. ஏனென்றால் ஒரு சாமான் வைக்கவோ எடுக்கவோ தூக்கவோ எங்களை இயலாது. மற்றது வசதி இல்லை.
அந்த உங்களுக்கு என்ன பதில் அவை சொல்ல?
இப்போ சொல்லப்பட்டிருக்குன்னா இதை இந்த கடந்த பிரகாரம் நடைமுறைப்படுத்தும். சரியா? இந்த நிபுணர் குழு இந்த அறிக்கையை சபையில் தர முதல்வர் தர அவர்களுக்கு அதை தீர்மானத்தை நிறைவேற்றி முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிபுணர் குழுவின் இதை சபையில் சமர்ப்பித்து அதை தங்களுக்கு அனுப்ப சொல்லியிருக்கு. அதன் பிற்பாடு தாங்கள் ஆளுநரோட கதைச்சு தாங்கள் ஒரு நிபுணர் குழுவை நியமித்து அதுக்குரிய ஆய்வை அதன்படி நாங்கள் நிறைவேற்றி சொல்லியிருக்கோம்.
நீங்க அதை செய்யுங்க. நாங்கள் இருக்கிற
அதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் கட்டாயம் செய்வோம்.
என்னன்னு சொன்னா மக்களுக்கு பின்னால தான் நிற்கிறேன். என்ன, நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக இருக்கட்டும், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினரோ தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினராக இருக்கட்டும், நான் மக்களுக்கு பணி செய்ய வந்திருக்கிறேன். நான் என்ன எந்த விதத்திலையும் தடுக்காதீர்கள். நான் எந்த ஒரு மீடியாவுக்கும் நான் இன்றைக்கு முகம் கொடுக்கவும் இல்லை, குரல் கொடுக்கவும் இல்லை. நான் அந்த கட்சிக்கான செயற்பாட்டுக்கு வர இல்லை, மக்களுக்கான செயற்பாடு, மக்களோட மக்களா நான் என்று பணியாற்றினான். நான் எனது கன்னியுரையில தெரிவித்தேன். நான் இடர் நேரத்தில் நான் மக்களோட மக்களாக பணியாற்றுகின்ற இந்த கன்னியுரையில், இந்த சபையில முதலாவது கன்னியுரையில உரையாற்றப்பட்ட இது, நான் எந்த நேரத்திலையும் எந்த சாமத்திலையும் மக்களுக்காக நான் இன்றைக்கு 5:50க்கு வெளிக்கிட்டு வந்தேன். பருத்தித்துறை நகர சபை இன்றைக்கு சந்தை என்ன பாடுபடுது, மக்கள் என்ன பாடுபடினம் என்று பார்க்கறதுக்கு எனக்கு வர்த்தகத்திலிருந்து வந்தது, வியாபாரிகள் இந்த கதையை கேட்டு நான் வந்தேன். ஏனென்றால் அவர்கள பிரச்சனை எனக்கு தீர்வு காணணும். இதுதான் என்னுடைய வாக்கு, என்னுடைய வாதம். மேல்தளத்துக்கு அமர்த்துறது அன்றைய தீர்மானம், 30ஆம் தேதி 7ஆம் மாதம் நடந்த தீர்மானம். அப்ப அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டாச்சு. இப்ப பருத்தித்துறை நகர சபையை, பருத்தித்துறை நகர சபை எல்லைக்குள்ள இருக்கிறவர்கள்லாம் பரிசீலனை செய்து ஆய்வு செய்யணும். அங்கிருந்து வந்து ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இல்லை.
அது பவர்
உடனடியா இது ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு. மக்களோட பிரச்சனையை முன்னுதாரணமா மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை, மக்கள் இன்றைக்கு வெள்ளப்பெருக்கன்னு சொல்லி அந்த வெள்ளத்துல அந்த சந்தையில வியாபாரம் செய்யலான்னு மேல்தளத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அப்படியே விடுங்க, அவர்களுக்கு எந்த வித இடைஞ்சலும் கொடுக்காதீங்க. அதுதான் சாத்தியமானது என்று நான் சொல்ல வாரேன்.
நீங்கள் உங்களோட கருத்து. 5 பேர், தாய், மகன், மகள், பேரப்பிள்ளை. இதுதான் உண்மையான நிலவரம். இந்த உண்மையான நிலவரத்தில் ஆளுநராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், இங்க வந்து கேட்க சொல்லுங்க. இங்க வந்து கேட்க சொல்லி போட்டு அடுத்த கட்டத்தில் நீங்கள் இது சம்பந்தப்பட்ட ஆலோசனையை வைக்குங்க. நீங்க முதலாவது உங்களால் செய்ய மாட்டா அந்த 5 பேரையும் கொண்டு இங்க இருத்தி போட்டு உங்களோட ஆய்வை செய்வோம். ஆய்வை வந்து அங்கே ஏசு ரூமுக்கு இருக்கிறவனையும் பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவனையும் செய்ய தேவையில்லை. நீங்க பருத்தித்துறையில பிறந்தவன், ஊர்ல பிறந்தவன் யார் இருக்கிறானோ அவனை கொண்டு வந்து நீங்க ஒரு ஆய்வு செய்யுங்க. இதுதான் எங்கட கோரிக்கை. இது நான் வர்த்தக சங்கம் சார்பாக அவங்களுக்கு ஒரு கோரிக்கை விட்டுக்கிறாங்க. எங்கட முடிவு தான், நாங்கள் எதுக்கும் தயார்.
பழைய யார் அறிவாக பார்க்க வந்தேன். இவ்வளத்துல ஒன்றை கட்டி போட்டு இப்படி ஒவ்வொரு இடத்தை விட்டு பிடிச்சா நான் உள்ள நான் கூப்பிட வைக்கிறேன். இங்கே வாங்கோ, இது வந்து இல்லை ஒரு அடி வெட்டி கட்டிக்கிறார் நீங்கள் வந்து. அப்போ இது ஒரு முடியாம 1.5 அடி 2 அடி கூட விட்டு இந்த போட்டி அடிச்சுக்கலாம் வந்து என்று சொல்லி சொல்ல ஓ செய்த உலகம். இதை நாங்கள் வந்து முடிவு என்று எனக்கு சொன்னது. நான் அதோட வியாபாரம் போட்டேன். இந்த பக்கத்து காணிக்காரன் நான் தான். இந்த காணி முதல் வாங்கினது 15 லட்சம் ரூபாய்க்கு நான் காணி வாங்கினேன். பக்கத்து 3 வரப்பு காணி 45 லட்சம் ரூபாய்க்கு இந்த காணி வாங்கினான் தான். இந்த காணி என்ன மாதிரி வாங்கப்பட்டது, இதில் எவ்வளோ ஊழல் நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் நாங்கள் அதை சொல்ல மாட்டோம். இந்த காணி என்ன மாதிரி நடந்தது, எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். இல்லை இந்த பக்கத்து காணி 45 லட்சம், இது 1.5 கோடி. 3 வரப்பு காணி 1.5 கோடி. எல்லாம் ஆறுக்கெல்லாம் பூச்சாண்டி காட்டியோம் எங்கட காசு தானே.
இல்ல இல்ல, 3 2.25 கோடி.
யாருக்கு எங்கட காசு தானே. நான் வாங்கினேன் பக்கத்துல 45 லட்சம் ரூபா. இந்த காணியும் எனக்கு தான் தரணும் இருந்தது. 45 லட்சம் ரூபாய்க்கு இந்த காணி. ஓ, 40 லட்சம் ரூபாய்க்கு இந்த காணி எனக்கு தான் தரணும்னு சொல்லி கேட்டுவிட்டு பிறகு சொன்னது நாங்கள் அதுக்கு அவருக்கு நிலவாரியாக கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டோமே. ஏன் இந்த சோயால சொன்னது இந்த காணி சரி திறந்த அப்புறம் அந்த காணி நான் கட்டினா போதும், எனக்கு தான் தாண்டுங்க. பிறகு ரகசியமா வித்து போட்டேன். அதை போய் நான் கைக்கல வந்து 3 வரப்பும் 3 புள்ளி இந்த காணி நான் வாங்கினாலும் 3 வரப்பு.
யூசிக்கு எதிராக
அவங்க அதில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. என்ன அது அப்படித்தானே? அதில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால் தற்காலிகமாக மேல் மாடியில் உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி விடையிலாதோம்.
இந்த மழை காலத்துல 2 மாதம் பயன்படுத்துங்க.
நாங்கள் கொஞ்சம் ஃபோர்ஸாக இறங்குவோம், கொஞ்சம் ஃபோர்ஸாக பாய்ப்போம். அப்படி செய்யலாம்.
இல்ல இப்ப என்னன்னு கேட்டா இப்ப பாருங்க, இப்ப இதை குறுக்குற யார்?
அதான் யார் கொடுக்குறது?
குறு சேர்மன் அதிகாரத்துக்கு இப்ப குறுக்க வார யார்? அதான் இப்ப கேள்வி.
இப்போ நாங்கள் ஒரு சும்மா ஒரு ஆளுநர் திருத்தணும்னு சொல்லி அந்த போட்டு நாங்கள் அதை சரத்தை இருக்கிறோம். அப்போ இப்போ என்ன செய்வா? ஓடி போய் வழக்கு வைப்பா கோர்ட்ஸில். சேர்மன் வந்து கூட எல்லாம் அது தங்களோட இதை வந்தால் அல்லது ஆளுநர் வழக்கு வைக்கலாம் உங்களுக்கு தன்னுடைய ஆர்டரை கேரி ஓவர் பண்ணலன்னு சொல்லி. அப்படி வழக்கு வச்சா உங்களால் அதை ஃபேஸ் பண்ண முடியுமா? சனத்துக்கு இவ்வளவு பாதுகாப்பு, இந்த சனத்துக்கு வந்து பாதிப்பு இருக்குது, இதால தான் நான் இதை செய்கிறேன் இன்னும் உங்களால் அதை ஃபேஸ் பண்ண முடியுமா? வருமான அளவு வராது. ஏன்னா அங்கே வருமானம் கூட அங்கே காசு கட்டின அவ்வளோ காசையும் அவர் இங்கே குத்தகை காசை இங்கே கட்ட போகிறாங்க. இப்போ அங்கே குத்தகை வந்து அடிக்கு 150 ரூபா கட்டினாலும் சும்மா எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 100 ரூபா கட்டினா அந்த காசை நீங்கள் இங்கே வசூலிக்க போகிறீங்க. அப்போ அதால் வருமான அளவு வராது. அப்போ வருமான அளவு பற்றி எனக்கு கேட்க தேவையில்லை. மற்றது அந்த அந்த சனத்தின் இருக்கிற பாதிப்பை வந்து நாங்கள் இங்கே கொண்டு வந்து தற்காலிகமாக நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த கேஸ் வந்தால் இதை உங்களால் ஃபேஸ் பண்ண இல்லைன்னா இவையே மேலே கொண்டு வரலாம். அதில் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது, அதை நாங்கள் தெளிவுபடுத்தலாம்.
பழைய வழக்குகளை பழைய வழக்குகளை இல்ல.
அல்லாட்டி அப்படி வழக்கு
இல்ல, பழைய
இல்லை, நாங்கள் சாது கொண்டே ஒரு இதில் இருக்கிறோம், இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் என்ன சொல்கிறேன், பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம்.
பள்ளிக்கூடத்துல.
அதை மாதிரி ஒரு தற்காலிக இதை கொண்டு செய்யலாம்.
ஓ, அதே மாதிரி இதுவும் இருத்தி கிடக்கு.
அப்படி கொண்டு மட்டும் சொன்னா அப்படி ஒரு பேட்டர்னை கொண்டு வாங்க. கொண்டீங்கன்னு சொன்னால் அதை கொண்டு வந்து ஓட்டி இதை நாங்கள் இவைக்கு நீங்கள் பண்ண லெட்டரை போடுவோம். இது இவை இங்கே அது யோசிப்போம். விசாரணை வரோம், ஆய்வு அறிக்கை கொடுப்போம். வழக்கு போக மாட்டோம்னா நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வழக்கு டக்குன்னு கொண்டு போக மாட்டார். சொல்ல கூட விசாரணையை கூப்பிடுவேன். அது நேரம் நீங்கள் அதை அவருக்கு எக்ஸ்பிளைன் விளங்கப்படுத்த உங்களால் முடியும்னா
ஆனால் இப்ப இதுல வந்து நாங்களும் நீங்களும் ஒரு பாதையில நிக்கிறோம், முரண்பாடு இல்லை.
இப்போ வழக்கு வழக்கு வந்தால் நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம்.
நாங்கள் என்ன நினைக்கிறோம், நாங்கள் மேல் மாடியில நாங்கள் வந்து வியாபாரம் செய்வோம்.
ஆனா இப்ப என்னென்றால் இப்ப பாருங்க, இப்ப
அதை கேளுங்க, நாங்கள் மேலே இருந்தால் வியாபாரம் செய்ய போறோம். மில் எடுப்பு தான் நாங்கள் வியாபாரம் செய்ய போறோம்.
நீங்கள் மற்ற கட்சியோட சேர்ந்து
நாங்கள் ஓரம் வழியோ ரோட்டு வழி இருந்து வியாபாரம் செய்வோம். பிளாக் பண்ணுவோம்.
ஆமா ஆமா பாருங்க.
ரோட்டெல்லாம் சரியான பிளாக் பண்ணி வாகனங்கள் வசதி ஓட்டம் இல்லாம தான் நாங்கள் போராட்டம் செய்வோம்.
இல்ல இல்ல
நாங்கள் போராட்டம் இனிமேல் செய்வோம். நாங்கள் அந்த சந்தைக்கு நாங்கள் போகவே மாட்டோம். நாங்கள் செத்து உயிர் போனாலும் அந்த சந்தைக்கு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் இருக்கிறது அந்த இடத்துல, நாங்கள் உள்ள வியாபாரி அந்த இடத்துல தான். நாங்கள் 35 லட்சம் இந்த சந்தைக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு நேற்றைக்கு தெரியல.
ஆமா ஆமா பொறுங்கம்மா.
முந்தின நாள் வந்து பிறந்தவையில ஒரு 35,000 அதுக்குள்ள இருந்து வியாபாரம் செய்யறதுக்கு அவையோட நாங்கள் சுத்தம் செய்யறோம்.
ஆமா ஆமா பொறுங்கம்மா, அடுத்த சொல்ல வரோம்.
இந்த மார்க்கெட் பண்றது கட்டுறது எங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு தெரிய வச்சு எங்களுக்கு தெரியல வச்சிருக்கோம்.
இல்ல இல்ல
எல்லாத்துக்கும் நோட்டு சொல்றீர்கள், எல்லாருக்கும் வந்து சொல்றீர்கள், சைன் பண்றீர்கள். இந்த கட்டணம் கட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியாது. யார் யாருக்கு தெரிஞ்சோ தெரியும் எங்களுக்கு தெரியாது. அது எங்களை வந்து நீங்க கேட்டுக்கணும், எங்களுக்கு கடத்தம் தந்துருக்கணும், எங்களுக்கு கையெழுத்து வேண்டிருக்கணும், எங்களுக்கு காட்டி இருக்கணும். ஒரு விதமான பிரச்சனையும் எங்களுக்கு தெரியாது. இல்லைன்னா நான் கதைச்சிருப்பேன். இந்த காணி என்னத்துக்கு பண்றீங்க, இந்த கட்டணம் என்னத்துக்கு கட்டுறீங்கன்னு நான் கேட்டிருப்பேன். சந்தைக்குரிய கட்டணமோ இந்த காணியோன்னு சொல்லி பெரிய மார்க்கெட்டை விட்டு நாங்கள் போய் சந்தையை விட்டு நாங்கள் போவோம்.
ஓகே.
நாங்கள் வந்து அந்த நேரத்தில் 35 வருஷம் மீன் கடைக்கு நாங்கள் 5 வருஷம் வியாபாரம் செய்யலாம். அந்த நேரத்திலே இந்த எங்களை வந்து பிடிச்சு இடிச்சு இயக்கம் வந்து கொண்டே கோட்பாக்கில் வச்சு எங்களை கொடுமைப்படுத்தி தான் இந்த சந்தையில நாங்கள் வந்து இருந்தோம். 30 வருஷம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே ஓடாமல் இயக்கமே கொண்டு கோட்பாக்கில் இந்த வருஷம் கூப்பிட்டு பயன்படுத்தி எங்களை விரட்டி உருட்டி இதுதான் சந்தை உங்களுக்கு ஏறிச்சு. இன்றைக்கு 12 வருஷம் அதுக்குள்ள இருந்து வியாபாரம் நாங்கள் செய்கிறோம். இதுக்கு பிறகு இன்றைக்கு வந்து எங்களை அங்கே போ, இங்கே போ, இங்கே போ, நீங்கள் பதவியில் இருக்கலாம், உங்களோட கௌரவ பிரச்சனை இருக்கலாம். நாங்களும் நண்டா உழைச்சி நாங்களும் எங்கள்கிட்ட கஷ்டத்துல நாங்கள் இருக்கிறோம். இப்படி வசதி வாய்ப்பு இருந்தால் நாங்களும் போய் வீட்டுக்கு இருக்கலாம். நீங்க சைன் வச்சா சம்பளம் உங்களுக்கு யாரு கேட்டாலும் நாங்கள் படுற பாடல வந்து பாக்குறீங்களே ஒரு உங்களுக்கு யூசிக்கு காசு தர வேணும். காசு தந்தா வந்தா காசு தான் காசு தான் காசு தான். நாங்கள் அவங்கள்ட்ட காசு சாமான பறித்தான் உங்களுக்கு காசு தரோம். அவங்கள்ட்ட சாமான் இன்றைக்கு ஒருத்தனுக்கு 2 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் கொப்பியில கணக்கு. இன்றைக்கு இந்த சந்தையில் உழைச்சி கண்டாலும் எங்களுக்கு தெருமிட்டு தான் நாங்கள் தராங்க. சாமான் வேணுமா வேணுமோ சாமானை நிப்பாட்டு நிறுத்து, வியாபாரம் இல்லை. எவ்வளோ சாமானை போட்டு வித்துறாங்க? 50,000 வியாபாரம் செய்த இடத்துல 5,000 வியாபாரம் செய்யறோம். அந்த சந்தைக்கு போதுமா? 50,000 வியாபாரம் செய்த இடத்துல 5,000 ரூபாய் வியாபாரம் போதுமா? இப்போ 25,000 30,000 சாமான் போடுறாங்க. 3,000 4,000 ரூபாய் வியாபாரம் செய்து என்ன செய்யறது? தத்தரி காசு என்ன, வரி காசு என்ன, தூக்கு கூலி என்ன, ஏத்து கூலி என்ன, எதை கொடுக்கலாம் சொல்லுங்க பாப்பா. நீங்க 5000 ரூபாய் வருமானம் வந்து ஏத்துக்கூலி, தூக்குக்கூலி, சந்தை வாடகை, எங்களது எத்தனை செலவு கொடுத்து நாங்கள் மிச்சம் எடுக்கலாம். நாங்கள் இருந்த காசுக்கு காசு கட்டலாம். 30,000 40,000 சாமான் சாமான் போடாதே, வியாபாரம் இல்லை. 8 மாசம் இதுக்குள்ள வந்து நான் 5 லட்சம் ரூபாய் கடன் யார் கொடுக்குறோம்? பிள்ளை குட்டி போகாது, என்னத்துக்கு போறா? கடன் கடன் தீர்க்கணும் இதுக்குள்ள உழைச்சி உங்களை நான் கேட்கலாம், நீங்க செய்யலாம்.
கொட்டிக்கிறேன் நாங்கள் மக்கள்.
நான் இதுக்கெல்லாம் உழைச்சி தந்தேன். நான் கேனு கேட்டாலும் உழைச்சிருந்தேன் கடன் தீர்க்கணும்ன்றது. சாமான் கடன் நம்பி தரேன். இன்றைக்கு சாமான் கோப்பில முள்ளு இருந்தாலும் சாமான் திரட்டோடு தான் கேட்குறேன். ஓரத்துல இருந்துட்டா நாங்கள் இது போராட்டம் செய்வோம். நாங்கள் வாழ்நாளே அதுக்குள்ள போகலாம், செத்தாலும் பரவாயில்லை. இந்த போராட்டத்துல நாங்கள் செத்தாலும் பரவாயில்லை.
கடைசி வரைக்கும் போக மாட்டோம் இந்த இடத்துக்கு. மண்ணெண்ண எரிஞ்சாலும் நாங்கள் இந்த இடத்துக்கு போவோம்.
ஓ, நீங்க நினைக்கிறது எதுவும் எந்த பெரியவன் என்ன, எந்த எம்ஜிஆர் வந்தாலும் இங்கே நடக்காத விஷயம்.
எரிஞ்சாலும் நாங்கள் போக மாட்டோம். இந்த மூன்று பேருக்காக நீங்க இந்த சந்தையை போட்டு குளிக்கலையே.
முது ஒரு சொட்டோன்னா வாரங்க, மீட்டிங்குக்கு வாருங்க, கூப்பிடுறீங்க, சைனா வைப்பிக்கிறீங்க, போட்டோ எடுக்கிறீங்க, எத்தனை கேள்வி கேட்குறீங்க, களவெடுக்கிறோமே, கொள்ளையடிக்கிறோம், என்ன பிரச்சனை செய்யறோம் நான் உங்களுக்கு?
ஜனங்கள் இருக்கிற 40 பேர் நாங்கள் இருக்கிறோம். இந்த மூணு பேருக்காக தான் எடுக்கிறீங்க.
பௌத்தரி இல்லையே உங்களுக்கு.
மூணு பேருக்காக எடுக்க வியாபாரம் செய்யலாம்.
எங்களை போட்டு சுழட்டுறா வச்சு தான் போய் என்ன மோசடி செய்கிறாங்க? ஒரு காணிய வேண்டி ரெண்டு பக்கத்துல வீடு, நடுவில் ஒரு சந்தை, பின்னால சுடலை, முன்னால கேன் மீன் தண்ணி எல்லாம் ஓடும், மூக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், குடல் வழியில வருதுன்னு சொல்லி சனங்கள்.
அங்கால டொய்லெட் எல்லாம் இருக்கலாம்.
அக்கா என்னட்டு நாங்கள் இங்க வாரது? சாமான் மண்டையில அண்டை கல்யாண வீடு உங்க விரையலாது, இண்டை புது வீடு இங்க வந்து சாமான் மண்டையிலாது. நாங்கள் மந்தியில போய் வேண்டணும், வெளியடியில போய் வேண்டணும், குரண்டைக்காதீங்க. உங்க எப்போ வாரீங்களா இப்போ வார. என்ன மன பிள்ளைகளை இறங்கி சாப்பாடு கொண்டு வர இல்லை. அம்மா நீ சந்தையை விடு, இந்த மாத்துக்குள்ள நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வர இயலாது. சரி, சாப்பாடு வரையில என்ன ஒரு டீயை வடிச்ச வண்டி கொடுக்க, ஒரு கிட்ட இல்லை ஒரு கடை பசியா பண்ணியா பச்சை தண்ணியை குடிச்சு தான் நாங்கள் போறோம்.
சேத்தனியோ குடிக்கலாம்.
என்ன பச்சை தண்ணியை குடிச்சு தான் நாங்கள் வீட்டை போறோம்.
சொட்ட குடிக்காதீங்க, குடிக்கலாம்.
பிள்ளைகள் பேசுறேன், நீ போகாத போகாத, சரி கடன் கழிச்சு போட்டு நீரன்னு சொல்லி புதுக்கால உழைச்சி தான் இந்த காசு நாங்கள் கட்டவும் கொடுத்த காசு உங்களுக்கு காசு தராட்ட எத்தனை மாத காசு, எத்தனை நாள் காசு, காசை கொடுங்கோ காசை கொடுங்கோ. யாத்திய காலம் நாங்கள் காசை கொடுக்குறோம். சட்டதாரரும் வேலைதாரரும் வராங்க. என்னன்னு கேட்டேன், என்ன வந்து நிற்கிறீங்க? நாங்கள் சந்தை போட போறோம். எங்க போட போறீங்க சந்தை? புது சந்தைக்கு போட போறோம். புது சந்தைக்கு போட. அப்போ கோர்ட்டில் வழக்கு வழக்கு என்ன போறீங்க? தள்ளுபடி செய்தாச்சு. அப்படியே உலகத்துல நாங்கள் அறியல, கோர்ட்டுக்கு நீதி கேட்க தான் போறோம். நீதி இல்லாத முறையில
எப்படி வருமாண்டா? நான் சொல்றேன். உள்ளூராட்சி மன்றம்ன்றது வந்து மாகாண சபை சட்டத்துக்கு கட்டுப்பட்டது. மாகாண சபை சட்டத்துக்கு கட்டுப்பட்டதுதான் உள்ளூராட்சி மன்றம். இன்றைக்கு மாகாண சபை இல்லை இப்ப. அப்ப அது ஆளுநருக்கு கீழே தான் போகுது. இப்ப எங்களுக்கு ஒரே ஒரு ஆள் தான் இதுக்கு போஸ்ட் பண்ணலாம். யாருண்டா ஆளுநர் வந்து நேரடியா பொலிசுக்கு ஓடுற போட்டு உங்களை அனுப்ப சொன்னா நாங்கள் வாரோம், உங்களோட நாங்கள் வாரோம்.
இல்ல இல்ல அனுப்ப சொல்ல தெரியாது தானே.
அதுக்கு
போராட்டம்.
போலீஸ் தவிசாளர் நாளைக்கு போலீஸுக்கு ஓடர போடுவார், இந்த சந்தை இதெல்லாம் இருக்கும். சரிதானே? தவிசாளர் நாளைக்கு ஓடர போடுவார். இதை மீறி ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கு. இது வந்து எங்களுக்கு அப்பாற்பட்ட ஆளுநருக்குரிய அதிகாரம் ஒன்று இருக்கு தானே. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆளுநர் அதிகாரம் கூட. ஆளுநர் வந்து போலீஸை இறக்கி செய்தால் நாங்களும் உங்களோட வாரோம், உங்களோட பயணிக்க நாங்கள் வாரோம், போராடி வாரோம். இதுதான் முடிவு, இதுதான் முடிவு.
இன்றைக்கு பார்த்தா ரோட்டில் ஸ்டூலை வச்சு பப்பா பழத்தை வச்சு விற்கணும். அந்த நடபாதைன்றதையும் கடந்து பிரதான வீதியில வந்து வியாபாரம் அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்ய போறீங்க?
ரோட்டு பார்த்துட்டு
இல்லை வேணும் இதே ஒருக்கா அதே ஒருக்கா எல்லாம் செய்யலாம். ஒருக்கா பிரச்சனை வரைக்கும் எல்லா பிரச்சனையும் ஒரே அடியாக பிரச்சனை முடிக்க தான் வேணும். இப்போ என்ன பிரச்சனைனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கே வந்து அவியலுக்கு முறையாக நடைமுறைப்படுத்துறா அதை நீங்கள் பாருங்க.
இல்ல இதுல என்னன்னா தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நாங்கள் எந்த பாயிண்ட்ல நிக்கிறோம்டா, நாங்கள் உள்ளூராட்சி மன்றத்தின் அதிகாரமோ இல்ல இதை ஆளுநர் தந்த அதிகாரத்தை எங்களுக்கு மேலால பயன்படுத்த போறாரோன்றதுல நிக்கிறோம்னு சொல்லி சொன்னா, இதுல வந்து ஒன்று என்னென்று தெளிவா விளங்கணும். எங்களை தமிழ் கட்சிகள் வந்து தெளிவா விளங்கணும். இது வந்து ஒரு என்ன சொல்லுவோம், எங்கட நாங்கள் உரிமையை கேட்டு கொண்டு நிக்கிறோம் இல்லை,
இல்லை அதை நீங்கள் உங்களோட இதுக்குள்ள பாருங்க, மக்கள் அதிகாரம் என்னன்றதை நாளைக்கு காட்டி விடுவோம். நீங்கள் உங்களோட முடிவு எடுத்து போட நீங்கள் சொல்லுங்க.
சரிதானே? இதுல வந்து எல்லா தமிழ் கட்சியும் கொண்டு உணரணும்.
எல்லாத்தையும் மிஞ்சினது தான் மக்கள் அதிகாரம்.
ஒரு ஆளுநர் தன் அதிகார பத்தை பயன்படுத்தி இதுக்குள்ள ஒரு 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 வரம்பை மீறுறாருண்டா, இது நாளைக்கு இன்றைக்கு மரக்கறி சந்தையா இருக்கலாம், நாளைக்கு இது வேறு எந்தெந்த இடத்துல பாயும்னு தெரியாது, எங்கேயும் பாயலாம்.
அதான்
பருத்தித்துறையில இன்றைக்கு வடமராட்சியில பருத்தித்துறையில மரக்கறி சந்தையா இது இருக்கலாம், நாளைக்கு இது வேறு எங்கெங்க எந்த இடத்துல பாயலாம்னு நாங்கள் தீர்மானிக்கலாம். இதை வந்து எல்லா தமிழ் கட்சிகளும் உணர வேணும். உணர்ந்து இந்த இடத்துல எல்லாரும் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ நீங்கள் நான் உங்கள்ட்ட ஒரு சின்ன வந்து ஒரு தவிசாளர் வந்து ஒரு ஒரு கொம்பனியில் இழுத்து மூடுற அளவுக்கு பவர் இருக்குதுண்டேக்குள்ள நீங்கள் இப்போ ஆளுநர்ன்றீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்கிற பவர் ஏன் உங்கள்கிட்ட இல்லைன்னா நான் கேட்குறேன். இப்போ உங்களை மீறி அவர் இறங்குவாருன்னு சொல்லி சொன்னா இப்போ நீங்கள் இப்படி காட்ட வேணாம், நாங்களும் இப்படி காட்டுவோம். என்னன்னு சொல்லி சொன்னால் எங்களோட கருத்தை நீங்கள் கேட்குறக்காக தான் கூப்பிட்டுருக்கீங்க.
இல்ல கேளு, சொல்லுங்க.
எங்களோட கருத்துக்கு நீங்கள் பால சொல்லுங்க. இப்போ எங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் முதல் கேட்ட மாதிரி தான் நீங்கள் 7ஆம் மாதம் வந்து நீங்கள் தீர்மானம் எடுத்துக்கீங்க. ஊடகத்துக்கு தவிசாளர் சொல்லியிருக்கார் சந்தையை கொண்டு வரேன்னு சொல்லி. மழை காலம் என்று உங்களுக்கு தெரியுது. நீங்கள் செய்ய வேண்டிய முடிவு, நீங்கள் அந்த மிச்ச 5 வியாபாரியை நீங்கள் நாளைக்கு இதே தவிசாளருக்கு ஏழும் அதில் எந்த மாற்றமும் இல்லை, ஏழும். ஏனென்றா கிழக்கு மாகாணத்தில் அவன் உள்ள கொம்பனி எல்லாத்தையும் லீசிங் கொம்பனி வட்டியை கொடுக்குற கொம்பனின்னு சொல்லி மூடைக்குள்ள இங்கே தவிசாளருக்கும் பவர் இருக்கு. இது எங்களையும் சேர்த்து முட்டாள்தனமாக்கி கொண்டு கூடாது. ஏன்னா நாங்களும் முட்டாள் இல்லை. இன்றைக்கு வந்து எல்லாருமே அரசியல் தெரிஞ்சுட்டேன்டா போன் இருக்கு. முந்தி அரசியல் செய்த மாயவருமே அரசியல் செய்யலாம். நீங்கள் எங்களை செய்ய வேண்டியது நாளைக்கு உங்களால் ஏழுமே இருந்தா நீங்கள் அந்த 5 வியாபாரியை நீங்கள் இவர் எங்களை தவிசாளர் ஒரு சில நாட்களில் சந்தையை கொண்டு வரேன்னு சொல்லி மீடியா அங்கே கொடுத்துருக்க, நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த கருத்து கணிப்பின்படி நீங்கள் அந்த 5 பேரையும் இழுத்து கொண்டு இங்கே போட்டுட்டு நீங்கள் உங்கள் கதவை போட்டு போட்டு நீங்கள் அடுத்த ஆட்டத்தை செய்யுங்க பார்ப்போம். அதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இன்றைக்கு ஆளுநர் வருவார், போலீஸ் வருவார் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு உண்மையிலேயே அப்படிலாம் ஒரு பயமே இல்லை. எங்களோட இனம் தமிழ் இனம். நாங்கள் போராட்டத்தோடைய தான்.
இந்த 5 பேரையும் கொண்டு வந்து.
நீங்கள் உங்களோட முடிவை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்க. அவ்வளவு பேரையும் நீங்கள் கூப்பிடுறீங்க, உங்களோட பதிலையும் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்க. பிரச்சனை அப்ப பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களோட வழியாக போகணும். நீங்க
நாங்கள் இந்த மாதிரி யாரும் செய்யவும் இல்லாது போகவும் இல்லாது எங்களுக்கு அந்த மாதிரி நாங்கள் இருக்கிறதா நாங்கள் யார்கிட்ட விட்டு தான் போக வேலை வந்து இருப்போம். என்றால் ஒரு சாமான் வைக்கவோ எடுக்கவோ தூக்கவோ எங்களை இயலாது. மற்றது வசதி இல்லை.
அந்த உங்களுக்கு என்ன பதில் அவை சொல்ல
இப்போ சொல்லப்பட்டிருக்குன்னா இதை இந்த கணக்கு பிரகாரம் நடைமுறைப்படுத்தும். சரியா? இந்த நிபுணர் குழு இந்த அறிக்கையை சபையில் தர புதன்கிழமை தரவர்களுக்கு அதை தீர்மானத்தை நிறைவேற்றும். முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த பிரச்சனை நிபுணர் குழுவின் இதை சபையில் சமர்ப்பித்து அதை தங்களுக்கு அனுப்ப சொல்லியிருக்கு. அதன் பிற்பாடு தாங்கள் ஆளுநரோட கதைச்சு தாங்கள் ஒரு நிபுணர் குழுவை நியமித்து அதுக்குரிய ஆய்வை அதன்படி நாங்கள் நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்கோம்.
நீங்க அதை செய்யுங்க.
சரி, அதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் கட்டாயம் செய்வோம்.
நாங்கள் இருக்கிறோம்.
என்னன்னு சொன்னா.
பிரச்சனை அப்ப பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களோட வழியாக போகணும். நீங்க.